ஓம் கம் கணபதே நமக ஓம் குருவே நமக அட்டகாசமாய் சூப்பராய் தூளாய் கலகலப்பாய் மங்களகரமாய் மகிழ்ச்சியாய் அதிரடி சரவெடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்த கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு அக்டோபர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி சர்வ ஏகாதசி வழிபாடு அதாவது இந்த ஐப்பசி மாதத்தில் வர சர்வ ஏகாதசி வழிபாடு ரொம்ப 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 விசேஷம் இந்த சர்வ ஏகாதசி வழிபாட்டு அன்னைக்கு நீங்கள் ஏகாதசி விரதம் இருந்து நீங்க குளிக்கிற தண்ணியில் நான் சொல்ற இந்த பொருட்களை மட்டும் நீங்க ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நீங்க கலந்து குளிச்சிருங்க உங்களுடைய ஏழேழு ஜென்மத்தில் இருக்கிற பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அதேமாதிரி நீங்கள் ஏழேழு ஜென்மத்தில் பண்ண புண்ணியங்கள் பன்மடங்கு அதிகரிக்கும் அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து பணம் சேரும் பணம் தங்கும் அசுர வேகத்துல பணம் குவியும் பதினாறு செல்வங்களும் உங்க வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும் அதை பற்றி தான் இன்னைய பத்தி நம்ம தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம் அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும் அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க சரிங்களா நாளும் கோலும் செய்வதைப் போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க அதாவது இந்த ஏகாதசி வழிபாடு அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து நீங்க பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுறது ரொம்ப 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 விசேஷம் அதேமாரி ஏகாதசி வழிபாடு அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரும் மிகப்பெரிய ஏற்றம் வரும் அதாவது வேலையே இல்லாமல் தவிச்சின்னு இருக்காங்க பாத்தீங்களா வேலை தேடி தேடி இதுக்கு மேலே நமக்கு வேலையே கிடைக்காது அப்படின்னு அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையே விடுறாங்க பாத்தீங்களா அவங்களுக்கு கூட மிகப்பெரிய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும் கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் தனியார் வேலையாக இருந்தாலும் எல்லாருமே திரும்பி பார்க்குற மாதிரி வேலை கிடைக்கும் அதே மாதிரியே வேலையில் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்க எல்லாமே அவங்க எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறையில் ஒரு முதலாளி ஸ்தானத்துக்கு வருவாங்க அவங்களே அப்படி ஒரு கம்பெனி ஆரம்பிப்பாங்க அவங்க எந்த துறையில் வேலை பார்க்குறாங்களோ அந்த துறையில் அவங்களே ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய முதலாளின்ற அளவுக்கு வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும் அப்படிப்பட்ட இந்த ஏகாதசி வழிபாடு அன்னைக்கு நாளைக்கு நீங்கள் குளிக்கிற தண்ணியில் நான் சொல்கிற இந்த பொருட்களை மட்டும் நீங்கள் கலந்து குளிச்சிருங்க உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கள் ஒளி பிறக்கும் துன்பங்கள் நீங்கள் இன்பங்கள் பிறக்கும் நோய் நீங்கள் ஆரோக்கியம் பிறக்கும் கடன் நீங்கள் செல்வம் பிறக்கும் வறுமை நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும் தடைகள் நீங்கள் மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கள் நல்ல எதிர்காலம் பிறக்கும் இனிய பொற்காலம் பிறக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும் அதாவது நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சொல்கிறேன் அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும் சரிங்களா ஒரு நண்பர்கள் அஞ்சு பேர் என்ன பண்ணானுங்க திருப்பதிக்கு போயிட்டு வரலான்ட்டு போனாங்க திருப்பதிக்கு போயிட்டு வெங்கடாஜலபதி வந்து தரிசனம் பண்ணிட்டு வரலான்ட்டு ஒரு அஞ்சு பேரும் போனாங்க போயிட்டு அங்கே ரூம் எடுத்து தங்கினாங்க அந்த தேவஸ்தானத்திலே ரூம் இருக்குது அங்கே எடுத்து தங்கினாங்க இந்த அஞ்சு பேரில் நாலு பேர் வந்து வேலையில் இருக்கணும் ஒருத்தர் மட்டும் வேலையில் இல்லை சரிங்களா நாலு பேரும் வந்து வேலை அஞ்சு பேரில் நாலு பேர் வேலையில் இருக்கணும் ஒருத்த மட்டும் வேலைக்கு வேலையில் இல்லை அப்போ அவனை என்ன பண்ணுறானோ அந்த ஒருத்தர் மட்டும் வேலையில் இல்லாதனா கொஞ்சம் ஒரு மாதிரி அதாவது இந்த ஒரு பாலிடிக்ஸ் எங்கேயுமே இருக்கும் ஒருத்தன் வந்து ஒரு நல்ல வேலை ஒரு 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 ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் ஒரு பணக்கார பையனாக இருக்கான்னு வச்சுக்கேன் அவனுக்கு கொடுக்குற மரியாதையே வேறு தான் எங்கே இருந்தாலும் அது சொந்தத்துல இருந்தாலும் சரி யார் இருந்தாலும் சரி ஒரு பையன் நல்ல ஒரு பணக்கார பையன் ஒரு பணக்கார வீட்டோட பையனாக தானே அவனுக்கு கொடுக்குற மரியாதை வேறு அப்படி அந்த அஞ்சு பேரில் ஒருத்தனுக்கு மட்டும் வேலை இல்லை மீதி நாலு பேரும் வேலையில் இருக்கானோ அதாவது ரொம்ப பெரிய கம்பெனி இல்லாட்டியும் நல்ல ஒரு கௌரவமான வேலையில் இருக்கணும் ஒருத்த மட்டும் ஒரு சின்ன இருந்தால் அந்த வேலையும் போயிட்டுது அதுக்கடுத்தவன் சும்மா தான் இருக்கான் வேலையும் தேடி பார்த்தான் வேலை கிடைக்கல அஞ்சு பேரும் சேர்ந்து திருப்பதிக்கு போகிறானுங்க திருப்பதிக்கு போகும்போது எதை இருந்தாலும் இவனை வந்து ஒரு மாதிரி பார்க்குறானா என்னடா அவனுக்கு என்ன வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி அதே மாதிரி ரொம்ப அலட்சியமாகவும் பார்க்கல ஆனாலும் வந்து நீலாம் உனக்குலாம் என்னடா அப்படின்ற மாதிரி பார்க்குறானுங்க நீ உனக்கு தான் வேலை இல்லையா அப்படின்ற மாதிரி பார்க்குறானுங்க சரிங்களா எல்லா செலவானால் அவனை தான் பார்த்துக்கிறானோ அந்த நாலு பேர் தான் பார்த்துக்கிறானோ இவனுக்கான செலவெல்லாம் ஆனாலும் ஒரு வேலையில்ல இல்லாமல் இருக்கானே அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியமாக பார்க்குறாங்க அந்த திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வந்த பிறகு கரெக்டாக ரெண்டே வாரம் தான் இந்த வேலையை இல்லாமல் இருந்தான் பார்த்தீங்களா அவனுக்கு நல்ல பெரிய கம்பெனியில் வேலை கிடச்சிது நாலு பேர் இவன் வந்து சொல்கிறான் அதாவது ஃபஸ்ட்டு வந்து அந்த கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க உங்களுக்கு வந்து வேலை கிடச்சிட்டுங்க அப்படின்றாங்க நீங்கள் வந்து மெயில் ஐடியில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்புங்க அப்படிங்கிறான் சரி இருங்க நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்றாங்க இவன் போய் மெயில் ஐடி செக் பண்ணுறான் மெயிலில் இல்லை சரி நம்ம வந்து எதா இருந்தாலும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்தால் தான் நம்ம சொல்ல முடியும் நம்ம வந்து வராமலாம் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கான் அதுக்கடுத்து வந்து மெயில் ஐடியிலேயே அனுப்பிச்சி விட்டுடுறாங்க அனுப்பிவிட்ட பிறகு இவன் வந்து சொல்கிறான் அந்த மாதிரி எனக்கு கம்பெனியில் வேலை கிடச்சிருக்குன்னு தான் யாருமே ஃபஸ்ட்டு நம்பலை யாருமே நம்ப தயாராக இல்லை அடுத்தது அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வந்து கொடுத்தா ஏன் நம்பலன்னு வச்சிங்களா அந்த கம்பெனி பெரிய கம்பெனி பெரிய கம்பெனி இவன் சொல்கிற சம்பளமும் அதிகம் அவனை வாங்குறத விட ரெண்டு பங்கு அதிகம் இவனால் நம்பவே முடியல அதுக்கடுத்து அந்த கம்பெனியோட அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு வந்து காமிச்சா அப்புறம் தான் நம்பலான்னு ஊகோ அப்படின்ட்டு அதுக்கடுத்தது இவனை எல்லாரும் பார்த்த விதமே ஏன்னா திருப்பதிக்கு போனாலே நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பம் வரும் அப்படிப்பட்ட வெங்கடாஜலபதியான இந்த ஏகாதசி வழிபாட்டை நீங்கள் வந்து விரதம் இருந்து நீங்கள் வந்து பெருமாளை வந்து நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் கேட்குறீங்களா அது பன் உங்களுக்கு நடக்கும் அப்படிப்பட்ட இந்த ஏகாதசி வழிபாட்டை அன்னைக்கு நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு அந்த தினத்தில் போயிட்டு வர்றது கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும் சரிங்களா அதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது அன்னைக்கெலாம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி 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 தான் மகிழ்ச்சி தான் எல்லாமே ஏற்றம் தான் அவர் பார்த்துக்குவார் சரிங்களா அவர் பார்த்து நம்ம நினைக்கலாம் நம்மளாம் பரம்பரையாகவே ஏழை தானே நம்ம எல்லாத்துக்குமே கஷ்டத்தானே பட்டு இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம் அப்படி கிடையாது அவர் பார்த்துக்குவார் அதுக்கடுத்து என்ன நடக்கும் தெரியுமா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படிப்பட்ட இந்த சர்வ ஏகாதசி வழிபாடு நிற்கிறீங்க குளிக்கிற தண்ணியில் அதாவது ஒரே ஒரு பச்சை கற்புரம் வந்து க கலந்து குளிங்க ஒரு பக்கெட்டு தண்ணி குளிப்பீங்க இல்லையா அந்த தண்ணியில் ஒரே ஒரு பீஸ் பச்சை கர்ப்புரம் கலந்துக்குவாங்க நீங்கள் வந்து பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த தீர்த்தம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா அந்த தீர்த்தத்தில் பச்சை துளசி தண்ணியும் பச்சை கற்புரமும் சேர்ந்துருக்கும் அதை நம்ம குடிச்சிட்டு நம்ம வந்து தலையில் தெளிச்சுக்கும்போது தெளிச்சிக்கும் போது நம்ம உடம்பே பரிசுத்தமாகிடும் நம்ம உடம்புல வந்து மகாலட்சுமி வந்து அவங்க வாசம் செஞ்சு அவங்க வந்து பணத்தை வந்து ஈர்க்க வைப்பாங்க அப்படிப்பட்ட பச்சை கற்புரம் ஒரே ஒரு பீஸ் வந்து நீங்கள் கலந்து கொள்ளிங்க அதுக்கடுத்து துளசி இலை துளசி இலையே நீங்கள் வந்து கலந்து குளிங்க அதுவும் ரொம்ப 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 விசேஷம் பச்சை கற்புரமும் துளசி இலையும் நீங்கள் கலந்து குளிக்கிறது ரொம்ப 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 விசேஷம் அதுக்கடுத்து சந்தனம் சந்தனத்தையும் சும்மா ஒரே ஒரு பீஸ் ஒரே ஒரு கட்டி அந்த ஒரே ஒரு அந்த பீஸ் இருக்குது பார்த்திங்களா அதில் ஒரே ஒரு பீஸை வந்து நீங்கள் அந்த தண்ணியில் போட்டு நீங்கள் கலந்து வந்து நம்ம வந்து இன்றைக்கி ஏகாதசி வழிபாடு நம்ம வந்து இதெல்லாம் போட்டு கலந்து குளிக்கிறோன்னு அந்த நம்பிக்கையோடு குளிங்க சரிங்களா நீங்கள் குளிக்கும்போது அப்படியே அப்படியே ஃப்ரெஷ்ஷாகிடுவீங்க அந்த தெய்வ கடாட்சமும் உங்கள் உடம்பு முழுக்க இருக்கும் நீங்கள் காலையில் நம்ம வந்து எப்பயுமே குளிப்பா இல்லை நீங்கள் எப்போ குளித்தாலும் சேர்த்தா நாளைக்கு சாயங்காலம் கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் நீங்கள் எப்போ குளித்தாலும் அதாவது சந்தனம் பச்சை கற்புரம் அதுக்கடுத்து துளசி இல அதுக்கடுத்தது ஜவ்வாது கொஞ்சோண்டு ஜவ்வாது ஜவ்வாது டப்பாக இருக்கு இல்லைங்களா நம்ம வந்து அப்படியே மேலே அப்படியே தடவிட்டு போவோம் இல்லையா அந்த ஜவ்வாதுல சும்மா ஒரு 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 குண்டு மணி அளவுக்கு ஜவ்வாது நீங்கள் அந்த தண்ணியில் போட்டு இந்த நாலு பொருட்களையும் நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு நீங்கள் வந்து அதை குளித்து பாருங்கள் குளிச்சுட்டு பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு வாங்க உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத அனைத்து நன்மை தாங்க நீங்கள் வந்து முயற்சி மட்டும் லேட்டாக லைட்டாக பண்ண அது போதும் உங்கள் வாழ்க்கையில் லேசாக ஒரு ஸ்டெப்பு நீங்கள் எடுத்து வைங்க அது போதும் உங்களுக்கான பாதை உருவாகும் உங்களுக்கான வழி உருவாகும் உங்களுக்கான தனி வழி உங்களுக்கான புதிய வழி உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய வழியாக அது மாறும் அப்படிப்பட்ட இந்த சர்வ ஏகாதசி வழிபாடு அதுவும் இந்த ஐப்பசி மாதம் வர்றது வந்து ரொம்ப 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 விசேஷம் இந்த ஏகாதசி வழிபாட்டை அன்றைக்கி நான் சொல்கிற இந்த நாலு பொருளையும் நாலு பொருளும் முடிஞ்சால் நீங்கள் நாலும் முடிஞ்சாலும் இது பண்ணுங்கள் அப்படின்னா ஏதாவது ஒரு ரெண்டு பொருளையாவது அந்த தண்ணியில் நீங்கள் கலந்து குளிங்க பச்சை கருப்புறம் குளிக்கலாம் அதுக்கடுத்து சந்தனத்தை போட்டு குளிக்கலாம் பச்சைக்கர் புறவத்தை நீங்கள் போட்டு குளித்தாவே போதும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும் மிகப்பெரிய ஆற்றம் வரும் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் நீங்கள் செய்கிற சின்ன முயற்சியும் பெரிய லாபத்தை கொடுக்கும் ஆயிரன்றது லட்சமாக மாறும் லட்சன்றது பல லட்சமாக மாறும் பல லட்சன்றது கோடியாக மாறும் கோடின்றது பல கோடியாக மாறும் நீங்கள் கோடி சொன்னால் மாறுவீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் ஆல் தி பெஸ்ட்